அரியலூரில் வழக்கறிஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய பெண் உள்ளிட்ட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை நீதிமன்றத்தில் பெரியாக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த மணிவண்ணன் என்பவர் வழக்கறிஞராக உள்ளார். இவர் சம்பவத்தன்று இரவு தனது இருசக்கர வாகனத்தில் செந்துறையில் இருந்து பெரியாக்குறிச்சி கிராமத்திற்கு சென்றபோது இலைக்கடம்பூர் அருகே மறைந்திருந்த மர்ம நபர்கள் மணிவண்ணனின் இருசக்கர வாகனத்தை மறித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். அப்பொழுது எதிர் திசையில் வாகனம் வருவதை அறிந்த குற்றவாளிகள் தப்பித்து ஓடினர். மர்ம நபர்கள் தாக்கியதில் காலில் எலும்பு முறிவு மற்றும் படுகாயமடைந்த மணிவண்ணனை அங்கிருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து செந்துறை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் தாக்குதல் நடத்திய இடத்தில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அங்கு கிடந்த செல்போனை மீட்டு அதில் இருந்த எண்களை வைத்து விசாரணை நடத்தியதில் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய குற்றவாளியான அறிவழகன், வழக்கறிஞர் என கூறி வரும் தனசுந்தரி மற்றும் அறிவழகனின் உறவினரான சிவா உள்ளிட்ட 4 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் செந்துறை வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் செந்துறை நீதிமன்றத்தை புறக்கணித்து டிஎஸ்பி கென்னடி அவர்களை சந்தித்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர்.
இன்றைய தினம் எங்களது சங்க உறுப்பினர் தம்பி மணிவண்ணன் அவர்களை தாக்கிய நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்குமாறும் அனைவரையும் இந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைவரையும் 12 மணி நேரத்திற்குள் கைது செய்த காவல் அதிகாரிகள் அத்துணை பேருக்கும் எங்களது சங்கம் சார்பாக நன்றியும் பாராட்டும் தெரிவித்து முதல் தீர்மானம் இயற்றினோம். இரண்டாவதாக எங்களது சங்க உறுப்பினர்கள் வேண்டுகோள்படி குண்டர் தடுப்பு சட்டத்தில் அனைவரையும் கைது செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளோம். அதனை தற்போது மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் திரு கென்னடி அவர்களை நாங்கள் சங்கம் சார்பாக அனைத்து வழக்கறிஞர்களும் சந்தித்தோம். எங்கள் மனுவை கொடுத்தோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கால் டீட்டெயில் அடிப்படையில் எத்தனை பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார்களோ அத்தனை பேரையும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் கைது செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதி தெரிவித்துள்ளார். இரு நாட்கள் இன்றும் நாளையும் இந்த பிரச்சனை சம்பந்தமாகவும் மத்திய மாநில அரசுகள் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றி அமுல்படுத்த கோரி எங்களது சங்கம் மட்டுமல்லாமல் இன்றைக்கு செந்துறை சங்கமும் நாளை அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் சங்கம் ஆகிய 3 சங்கங்களும் நாளையும் நடத்துவதாக முடிவு செய்து இன்று தீர்மானம் இயற்றினோம். அதன்படி இன்று நீதிமன்ற புறக்கணிப்பு செய்துள்ளோம்.
மேலும் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் 4 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞரை வழிமறித்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.